பரலோக பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலவேளை இறை வார்த்தையை அனுதின மன்னா சங்கீத தியான பகுதி இன்றைய செய்தி இதை கேட்கிற மக்கள் ஆசீர்வதிக்கப்பட இந்த வார்த்தையின் மூலமாக இந்த நாள் முழுதும் ஒரு பெரிய சமாதானத்தை காண நன்மையை அனுபவிக்க உதவிச்சு இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிற ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. படிமா 128ஆம் சங்கீதம் 3வது பின்பகுதி.
உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மரக் கன்றுகளைப் போல் இருப்பார்கள்.
உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல் இருப்பார்கள். சாட்சி பெற்ற தலைவன், கர்த்தர் பயந்து வழி நடக்கிற எவனோ சாட்சி பெற்ற குடும்பத் தலைவன், பிரயாசத்தை அனுபவிக்கும் பாக்கியவான், பலன் கொடுக்கும் மனைவியை சுதந்திரமாய் பெற்றவன், பங்காக துணையாக பெற்றவன். அடுத்து சுதந்திரமாகிய பிள்ளை, பந்தியில் இருக்கிற பிள்ளை, கர்த்தருடைய பந்தியிலே கர்த்தருடைய சமூகத்தில் காணப்படுகிற பிள்ளைகள். அடுத்து கர்த்தர் பயந்த வழி நடக்கிறவன் கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதம் பிள்ளையின் ஆசீர்வாதம், கர்த்தரால் கிடைக்கிற சுதந்திரம். அந்த சுதந்திரம் எங்கே இருக்குன்னா கர்த்தரால் போதிக்கப்படும்படி கர்த்தருடைய பந்தியில் வந்து அமருங்க. சில பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா குடும்ப ஜெபத்துக்கு வராது, தனி ஜெபத்துக்கு வராது, ஆலயத்துக்கு வராது. ஏன்னா குடும்ப தலைவர் எப்படியோ அப்படிதான் பிள்ளைகளும். இன்றைய தினம் பிள்ளைகள் தவறி போகிறதுக்கு காரணம் பெற்றோர்களாக இராதபடி, தகப்பனாக இராதபடி நீங்கள் முதலாவது கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில் நடப்பீர்களானால் கர்த்தர் அது சாட்சி பெற்று பிரயாசத்தின் பலனை அனுபவித்து பலன் கொடுக்கிற மனைவியோடு மகிழ்ச்சியாக இருந்து பந்தியில் இருக்கிற பிள்ளையினாலே நீங்கள் கனப்படுத்தப்படுவீர்கள். அந்த பந்தியிலே தாவீது வரும் வரையும் சவுல் சொல்லுகிறான், நான் பந்தியில் அமர மாட்டேன், அவனை அழைத்துட்டு வாங்க. 7 பேரு வந்தாங்க. ஆண்டவர் 7 பேரையும் ஏற்றுக்கொள்ளலை. இன்னும் இந்த வீட்டுக்கு அனுப்பினாரே, ஒருவனை ராஜாவை தேர்ந்தெடுப்பதற்கு இன்னும் உனக்கு பிள்ளை இருக்குதா அப்படின்னு கேட்டபோது ஒருத்தன் இருக்கான், கொஞ்சம் ஆடை வனாந்தரத்தில் மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறான். 7 பேரை விட இந்த 8வது பிள்ளை தகப்பனுக்கு உண்மையாக இருந்து தகப்பன் கொடுத்த வேலையை செய்கிற மகனாக இருந்தான். அதனால தான் கர்த்தர் வந்து 7 பேரையும் தள்ளி 8வது இருக்கிற தாவீதை பந்தியில் அமரும்படி அவனுக்காக சாமுவேலை காத்திருக்க வச்சார். இந்த செய்தியில் கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் பிள்ளைகள் கர்த்தருடைய பந்தியில் வரணுமா? உங்களுக்காக தீர்க்கதரிசி காத்திருப்பாங்க. யாரு தெரியுமா? தாவீது தேவனோடு சஞ்சரிக்கிற மனிதன், தேவனுக்கு பிரியமாய் வாழுகிற மனிதன், எப்போதும் தேவ சமூகத்திலேயே உறவாடுகிற மனிதன்.
அப்பேற்பட்ட தேவனுடைய பிள்ளை வரும் வரையும் பந்தியில் இருக்க மாட்டேன். சாமுவேலை காத்திருக்க வச்சார். தாவீது உள்ள வரும்போதே கர்த்தர் சொல்றார், சாமுவேல் எழுந்திருப்பான். அவனுக்குரிய மரியாதை பாருங்க, எழுந்திரு, எழுந்திருந்து போய் அபிஷேகம் பண்ணினார். ராஜா அபிஷேகம் பண்ணு, தைலத்தில் அபிஷேகம். தாவீது ஒரு கனப்படுத்தப்பட்டவனாய் பந்தியில அமர வைத்தார். அது எப்படிப்பட்ட பிள்ளை? ஒலிவ மர கன்றுகள். இஸ்ரேல் தேசத்துல நோவாவின் நாட்கள்ல எல்லா மரம் செடியெல்லாம் அழுகி போச்சு. அந்த ஒலிவ மரம் மட்டும் அழுகி போகல. ஏன்னா அது என்ன தன்மை உள்ளது? அபிஷேகத்தன்மை உள்ளது. பழைய ஏற்பாட்டு காலத்தை ஆசாரியன் அபிஷேகம் பண்ணனா அந்த ஒலிவை எண்ணெய் இடித்து பிழிஞ்ச ஒலிவ எண்ணெயை கொண்டு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் அவர் அங்கீகரிக்கப்பட்ட பிள்ளை, தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளை. அந்த பிள்ளை தான் பந்தியில் அமரும். அப்போ கர்த்தருக்கு பயந்து வழியில் நடக்கிற அவனுடைய வாழ்க்கையில் பிரயாசத்தின் பலன் அனுபவிக்கிறான், பாக்கியவானா இருக்கிறான். அதனால் அவனுக்கு நன்மை உண்டாகுது. அடுத்து மனைவியை பலன் கொடுக்கிறவளா வீட்டார் அனைவருக்கும் ஆசீர்வாதமாக பயன்படுத்துகிறாரு. அடுத்து அந்த பிள்ளை பந்தியிலே அவன் அங்கீகரிக்கப்பட்ட தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட பிள்ளையா, ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளையா பந்தியில தாவீதை கண்டு கர்த்தரை அமர்த்துகிறாரு. இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கணுமா? செய்தி கேட்கிற தேவனுடைய பிள்ளையே, எனக்கு உழைப்பு ஆசீர்வாதம் இல்லை, மனைவி ஆசீர்வாதம் இல்லை, பிள்ளை ஆசீர்வாதம் இல்லைங்கிறனா பிரச்சனை யார்கிட்ட இருக்குன்னா குடும்ப தலைவர்கிட்ட தான் இருக்குது, தகப்பன்ட்ட தாயிட்ட தான் இருக்குது. இன்றைக்கே கர்த்தர் பயந்து அவர் வழியில் நடக்கிற அந்த காரியங்களை, அவருக்கு பயப்படுற பயத்தை தெரிந்து அவர் வழியில் நடங்க. இவ்வளவு ஆசீர்வாதமும் உங்களுக்கு இருக்கிறது. கர்த்தர் தாமே இப்படிப்பட்ட மேலான ஆசீர்வாதங்களை தந்து இந்த செய்தியின் மூலமாய் ஆண்டவர் பயப்படுற பயம் என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. அவர் வழியில் நடங்க. அவ்வளவு ஆசீர்வாதங்களை கர்த்தர் தருகிறார். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.